வணக்கம் மக்களே. உலக புகழ்பெற்ற தமிழறிஞர் தனது பெயரை தமிழ் மொழியின் ஆர்வத்தினால் வேதாசலம் என்று விதை வேதம் மறை சலம் மலை மறைமலை அடிகள் என்று மாற்றிக்கொண்டார். இவர் பிறந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தாறாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைஞ்சாம் தேதி பதினஞ்சாம் தேதி ஜூலை மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தாறாம் ஆண்டு நாகையில் மருத்துவராக மருத்துவராக பணியாற்றிய டாக்டராக பணியாற்றிய சொக்கநாத பிள்ளைக்கு சின்னம்மாள் தம்பதியினருக்கு பிறந்தார். டாக்டராக பணியாற்றிய சொக்கநாத பிள்ளைக்கும் சின்னம்மாள் தம்பதிகளுக்கு குழந்தையாக பிறந்தார். நாகை காடம்பாடியில் அவரது தந்தை சொக்கநாதர் பெயரில் தெரு உள்ளது. இவர் உலகம் புகழ் போற்றும் அளவில் தமிழை கொண்டு வந்தார். தனித்தமிழ் இயக்கம், வடமொழி, தமிழ், ஆங்கிலம் மூன்றும் நன்றாக தெரிந்தவர். இவர் வெஸ்லியன் மிஷன் என்ற பள்ளியில் தொடக்கக் கல்வியை ஆரம்பித்தார். தமிழ் மீது நீங்காத அன்பு பெற்றிருந்தார். மறைமலை அடிகளார் இயல், இசை, நாடகம் மூன்று தமிழிலும் மிக சிறந்து விளங்கினார். வடமொழி சொற்கள் தமிழ் மொழியில் கலக்காத வண்ணம் தனித்தமிழ் இயக்கத்தை ஆரம்பித்தார். திருப்பணி செம்மலாக இருந்தார். திருப்பணி செம்மலாக இருந்தார். சைவ திருப்பணி செம்மல் என்று கூறலாம். இவர் தமிழ் பேச்சாளர், தமிழ் அறிஞர், தமிழ் ஆய்வாளர். அறிவு கொத்து போன்ற நூல்களையும் பல புகழ்பெற்ற நூல்களையும் எழுதியுள்ளார். திருவள்ளுவர் ஆண்டை அறிமுகப்படுத்தியவர், படித்தி தமிழுக்கு பெருமையாற்றியவர், திருவள்ளுவருக்கும் பெருமை சேர்த்தவர். திருவள்ளுவர் ஆண்டை அறிமுக அறிமுகப்படுத்திய பெருமைக்கு உரியவர் மறைமலை அடிகள். மறைமலை அடிகள் பெயரில் சென்னையில் மறைமலை நகர் என்று உள்ளது. தாம்பரம் அருகில் மறைமலை நகர் உள்ளது. மறைமலை அடிகளாருக்கு இன்று நூற்றி நாற்பத்தெட்டாவது பிறந்த நாள். கல்வி தந்தை காமராஜர் அரசியலில் எப்படி புகழ்பெற்ற பிறந்தநாள் அன்றே இவரும் பிறந்துள்ளார் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினஞ்சில் மறைந்தார். செப்டம்பர் பதினஞ்சு அன்று பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள். எவ்வளோ ஒற்றுமை பாருங்கள். மறைந்த நாள் அன்று அறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் செப்டம்பர் பதினஞ்சு, பிறந்த அன்றோ காமராஜரின் பிறந்த நாள். இப்படிப்பட்ட ஒரு தமிழ் பேரறிஞரை உலகம் காண்பது அரிது. இனிமேல் இப்படி ஒரு மட்ட மனிதர் பிறப்பதும் அரிது. இப்படிப்பட்ட ஒற்றுமை வாய்ந்த ஒரு மனிதர் இனி பிறப்பதும் அரிது என்று கூறலாம். மறைமலை அடிகள் மறைமலை அடிகளார் நினைவை போற்றும் வகையில் நாகப்பட்டினத்தில் தமிழ்ச்சங்கம் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதாம் ஆண்டு ரயில்வே ஸ்டேஷன் முன்பு மறைமலை அடிகளார் அவர்களுக்கு சிலை அமைக்கப்பட்டது. அப்பொழுதைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்த சிலையை திறந்து வைத்தார்கள். குன்றக்குடி அடிகளார் அவர்கள் தலைமை தாங்கினார்கள். காமராஜருக்கு மணிமண்டபம் கட்டிய காமராஜருக்கு மணிமண்டபம் கட்டிய கலைஞர் போல் அவரது மகன் ஆனரபிள் மு க ஸ்டாலின் அவர்களும் மறைமலை அடிகளாருக்கு மணிமண்டபம் கட்டி உலகத்தில் ஒரு வரலாற்றில் பெருமிடம் பெற வேண்டும். மறைமலை அடிகளாரின் புகழ் உலகம் முழுவதும் பரவ வேண்டும். மணிமண்டபம் கண்டிப்பாக கட்ட வேண்டும். இதுவே அனைவரின் கோரிக்கையாகவும் கூறுகின்றேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க மறைமலை அடிகளாரின் புகழ்.